நாடு முழுவதும் இன்று 75வது குடியரசு தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதனையொட்டி தமிழகத்தில் பல இடங்களில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பெரும்பாக்கம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதில் நீண்ட நேர கோரிக்கையாக மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கை இருந்தன.
டெல்லி இருக்கு இல்லையா, டெல்லியில மெயின் ரோடு இருக்கு, அந்த சுடுகாடு மெயின் ரோடு இருக்குல்ல, அந்த மெயின் ரோடு வந்து பொது வழி.
ஆமாம் ஆமாம்
அந்த பொது வழியை வந்து நைட்டு 10 மணி மேல மூடிடுறாங்க. இதனால மாற்றுத்திறனாளி வந்து நைட்டு டீ வியாபாரம் பண்றாங்க, அடுத்த அணி வேலை பக்கம் அந்த பக்கம் சைடில் போறாங்க. அதுக்கப்புறம் மீன் வியாபாரம் செய்யறது வந்து நைட்டு 2 மணிக்கு போற வேண்டிய வேலை இருக்கு. இதனால வந்து இந்த பாதையை மூடுறதுனால அங்க நிறைய உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை தான். ஆம்புலன்ஸ் வரத்துக்கும் தீவண்டி வரத்துக்கும் போட்டு வழித்துக்கு இல்லாம இந்த லாஸ்ட் டைம் இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ஒரு முதியவர் வந்து இறந்துட்டாரு. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கு போகணும், அந்த இடத்துல போறதுக்கு வழி விடாம மறுபடியும் பூட்டி வச்சுட்டாங்க. தெருவில் திறக்க மாட்ட சொல்லிட்டாங்க. சுத்திட்டு போறதுனால நேரம் காலம்னால அவங்க உடல்நிலை சரியில்லாம அவங்க காலமாகிட்டாங்க. ஸோ இதை வந்து நீங்க நான் எத்தனை மணி மனு கொடுத்துருக்கேன், இதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு என்ன தீர்வு காண போறீங்க
சார்? இப்போ நீங்கள் சொன்ன விவகாரம் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, புகாராக சொல்லி கொடுத்ததா புகாராக சொல்லி தான் சொன்னாங்க. வீடியோ மேடம் வந்து மாலதி மேடம் வந்து வந்தாங்க. வந்து பார்வையிட்டு அது உடனடியாக எடுத்துடணும்னு சொல்லிட்டு சொல்லி அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு போயிருக்காங்க. அவங்க டைம் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளே எடுத்து கண்டிப்பாக வந்து அந்த கேட்டை வந்து நிரந்தரமாக எடுத்து கொடுத்துட்றோம்.
சார்? இதுக்கு டைம் இருக்கு சார், பொது வழி சார், டைம் கொடுக்க வேண்டியதுதான்.
இல்லை அது புரிஞ்சுதான். இல்லை அவங்ககிட்ட பேசியிருக்காங்க, கண்டிப்பாக எடுத்துடுறோம்.
இப்போ சார், இப்போ இல்ல சார், இது டைம் கொடுக்க வேண்டிய வேலை இல்லை.
எடுத்துடுறோம்.
முக்கியமா எடுத்தா தானே.
இல்லை எடுத்துடுறோம் சார்.
இப்போ திருப்பி என்ன பண்ணுவாங்க, நேர காலத்துல போட்டுருவாங்க.
இல்லை நாங்கள் எங்களுக்கு வந்து அது உடன்பாடே கிடையாது. நாங்கள் கேட்டை பொறுத்த உடன்பாடே கிடையாது.
இதுக்கு இல்ல, இதுக்கு ஒரு முடிவு இந்த டைம் தான் பண்ண போறேன்.
கண்டிப்பாக அதை வந்து
நேர காலம் வருகிற இடம் அது இல்லை சார், பொது வழி இல்ல.
சார் சார்
அந்த பொது வழியில நாங்க என்ன பண்றோம், நாங்கெல்லாம் வேலை வருமானம் எல்லாம் இருக்கோம். நாங்க எல்லாம் போட்டு உள்ளே போட்டு கடை வச்சாங்க சும்மா இருப்பாங்களா? இந்த தனியாக நாங்க எல்லாம் வீடு கட்ட சும்மா இருப்பாங்களா?
பொது வழி வந்து யாரும்
பொது வழி ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க, கேட்டு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து செக்யூரிட்டிக்கு வந்து தனியாக ரூம் கட்டிருக்காங்க. எப்படி கட்டுவாங்க? கட்டுறது என்ன ரைட்ஸ் இருக்கு அவங்க கட்டுறதுக்கு? ஏன் நீங்க கேட்காம இருக்கீங்க
இல்லைப்பா, போய் பார்வையிட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
சார்? எம்எல்ஏ சொல்றதுக்கு சார், நிர்வாகத்தை நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
சார். முழு சார் நிர்வாக ரீதியாக போய் வீடியோ வந்து பார்த்துட்டாங்க சார். பார்த்து முழுமையாக அகற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க, பண்ணிடுவாங்க.
சரிங்க சார். சரி, அவங்க கட்டும் போது எதுக்கு சார் அனுமதி எப்படி சார் வாங்கினாங்க அவங்க கட்டுறதுக்கு?
அனுமதியில் யாருக்கும் வாங்கல சார். நாங்கள் பஞ்சாயத்தில் வந்து அனுமதி நாங்கள் தரல சார்.
அனுமதி வாங்காம எப்படி சார் கட்டலாம் அவங்க?
அப்போ அனுமதியும் அவங்க கேட்கல. கேட்கல அந்த தகவலை தான் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொன்னோம். வீடியோ கிட்ட என்ன சொல்லியிருக்கோம், அதை முழுமையாக அகற்றிடலாம் சார், அகற்றிடலாம்
சரிங்க சார், சரிங்க சார். அவர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ சொல்லியும் நடவடிக்கை எடுக்கலாம். போய் அவங்க என்ன எதனால அந்த எலெக்ஷன் பண்றாங்க?
சார். வந்து சொல்லி தான் பார்த்து பார்வையிட்டு போயிருக்காங்க சார். வீடியோ வந்து இந்த வாரம் வந்து எதாவது பொங்கல்லாம் முடிட்டாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணியிருக்காங்க, பண்ணிடலாம், கொடுத்துறேன்.
ஆரம்பித்து வந்து மக்கள் தொகை முதல்வர் சொல்லி ஒரு திட்டம் முகாம் நடந்தது. அதில் மாற்றுத்திறனாளி வந்து 80 பேருக்கு வந்து மனு கொடுத்துருந்தோம். நீங்க தான் அதோட காப்பி எங்களுக்கு கொடுத்தீங்க. ஆனா எந்த மனுவும் வந்து அந்த சிஸ்டம்ல ஏறல சொல்லி எங்களுக்கு கம்ப்யூட்டர் வந்து அங்கே போய் கேட்டதுக்கு எங்களுக்கு அந்த சிஸ்டம்ல ஏற்றி எங்களுக்கு கொடுக்கல, எங்களுக்கு ஸ்லிப்பு மட்டும் கொடுத்துக்கிறீங்க. ஆனா எதுவுமே அந்த நிர்வாகத்தில் போய் ஏறலையே, எதனால ரெவன்யூ கூட போகவே இல்லை சொல்லி எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது. இதனால 3 மாற்றுத்திறனாளிகள் வாகனம், மாற்றுத்திறனாளி இலவசமாக கொடுக்க வேண்டிய வண்டி கிடைக்கல, நலத்திட்ட உதவித்தொகை கிடைக்கல, வீடு கிடைக்கல, அதுக்கு எந்த ஒரு தேர்வும் எடுக்கல. ஏன் இப்படி எதுக்கு இது அலட்சியம்? ஏன் அலட்சியமா பண்றீங்க? மாற்றுத்திறனாளி ஏன் அலட்சியமா நடிக்கிறீங்க?
இல்லை சார், இப்போ அப்படி கிடையாது. அதெல்லாம் வந்து சார் நீங்கள் அது இல்லை சார், அந்தந்த துறைக்கு போயிருக்கு சார்.
இல்ல சார், அப்படி கிடையாது. அங்க நடந்த காசு நீங்க தான் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தத போல சார்.
அது
நான் அடிச்சு சொன்ன ரெக்கார்டு எங்ககிட்ட இருக்குது. போல, எந்த துறைக்கும் போல.
ஆமாம் சார். இப்போ நான் உங்ககிட்ட ஃபார்ம் வாங்கி நான் தான் உங்களுக்கு அட்வர்டைஸ் எவிடன்ஸ் வாங்கி கொடுத்தேன், அந்த இது கொடுத்தேன், ரெசிப்ட் கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க சார்.
அந்தந்த துறைக்கு வந்து அமைச்சிருக்காங்க சார்.
இல்ல சார், அந்த துறைக்கு போல, மெசேஜும் வரல, எங்க குறுஞ்செய்தியே வரல.
ரெண்டு
எப்படி நீங்க போச்சுன்னு சொல்றீங்க? ரெக்கார்டு எங்ககிட்ட இருக்குது கையில. அது என்ன ரைட், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்குது, நான் என்ன பதில் சொல்றது சொல்லுங்க.
இப்போ அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து நம்ம சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், எப்படிங்க சொல்கிறேன்.
சொல்லுங்க. ஆமா சார், மாத உதவித்தொகை வந்து பெரும்பாக்கத்துக்கு மட்டும் உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே 2 வருஷம் முன்னாடியே ஜியோ போட்டிருக்காங்க. அந்த ஜியோல என்ன சொல்லிருக்காங்கன்னா, கலெக்டரோட நேரடி ஆர்டர் இது என்னன்னா, பெரும்பாக்கத்துல மட்டும் உதவித்தொகை மாற்றம் செய்து இல்லை எதுனா கிடைக்கணும்னா அவங்க வந்து அந்த காலதாமதத்துக்கு மாற்றுறது நிதி ஒதுக்கீடுலாம் எப்பவுமே இருக்கும், அவங்களுக்கு வந்து உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லி அரசாணையே இருக்குது. ஆனா இது வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அப்ளை பண்ணி ஒரு சில பேருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-20 பேருக்கு வரவே இல்லை. கேட்டா நீங்க உடனே அங்க போய் வியூ ஆஃபீஸ்ல போய் பாருங்க, கிராம அலுவலர் போய் கையெழுத்து வாங்கி எங்களுக்கு அனுப்புங்கன்றாங்க. ஆனா செயலாளர் போயிட்டாங்க, நீங்க போயிடுச்சுன்னு சொல்றீங்க, அங்க போனா கிடைக்கலன்றாங்க. எதால எங்களுக்கு தாமதம் ஆகுது? இதனால இப்போ நாங்க எல்லாம் சென்னையில வந்தோம் சார். 11 வார்டு 12 வார்டு வந்து சென்னையில இருந்து பகுதியில இருந்து எடுத்து வந்து போட்டிருக்க இடம் சரிங்களா? அங்க வந்து முறைப்படி வந்து பென்ஷன் நிற்குதுன்னா அதை முறைப்படி நாங்க எழுதி கொடுத்தோம், எங்களுக்கு ஏன் வர மாட்டேங்குதுன்னா அது எந்த நடவடிக்கை? இங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? அதுக்கு விவசாயம் கொஞ்சம் பதில் சொல்லணும்.
ஒரு நிமிஷம். மக்களுடன் முதல்வர் வந்து தீர்மானம் எழுதிங்க. மக்களுடன் முதல்வர் வந்து முகாம் நடைபெற்ற போது மாற்றுத்திறனாளிகளும் இந்த மனுக்கள் பெற்றது வந்து இது வரைக்கும் வந்து இது இந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதை வந்து பொதுமக்கள் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து அதிருப்தி தெரிவிக்கிற ஒரு தீர்மானம் எடுத்துன்னு சொல்லுங்க. மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்து அனுப்பிச்சு கேட்போம்.
அதே மாதிரி உதவித்தொகையும் வந்து காலதாமதமா, அதாவது 3 வாரத்துக்கு மேல அப்புறம் தான் உதவித்தொகை வருது. அந்த ரெவன்யூ கிட்ட நீங்க ஆர்ஐ கிட்ட பேசுனா நீங்க விஓ போய் பேசுங்கன்றாங்க. எங்களுக்கு கணக்கு எடுத்து அங்கதான் கொடுக்குறாங்க, அவங்களை கேளுங்க அப்படின்றாங்க.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நியாயமான கோரிக்கை சார்.
சரிங்க சார்.
நாங்கள் கண்டிப்பாக வந்து இந்த தீர்மானத்தில் ஏற்றி அந்தந்த துறையை சார்ந்த அலுவலர்களை நான் அணுகி அதான் சார், இல்லை இல்லை
சார் 2 வருஷமா நாங்க கிராம சபையில கொடுத்துருக்கோம் சார். நீங்க தீர்வு காட்டுறதா தீர்வு காட்டுற மாதிரி தெரியலையே.
ஓகே ஓகே சார். இல்லை சார், இப்போ எங்கள் துறையை சார்ந்த வரைக்கும் நாங்கள் பண்ணிவிடுவோம் சார்.
சரிங்க சார்.
நாங்கள் முடிச்சு விட்டுருவோம். ஒவ்வொரு துறைக்கும் அந்தந்த துறையை தான் வந்து வேலை பார்க்கணும்.
சார் அந்த துறை உங்களுக்கு என்ன சார் நீங்க செயல்படுறது? நீங்க தான் சார் வலியுறுத்தணும்.
இல்லை சார், அது அப்படி கிடையாது சார்.
எப்படி சார் இப்ப கிராம நிர்வாகம் நீங்க தான் சார்.
எங்களுக்கு வந்து அந்த முகாம் நடைபெறதுக்கு நாங்கள் ஒரு ஊன்றுகோல், நாங்கள் அதை வந்து நடத்தி கொடுத்ததுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். அதில் ஒவ்வொரு துறையும் வருது.
அப்ப நான் கோரிக்கை எங்க போய் கேட்க, உங்க தானே கேட்க முடியும்.
அதுதான் சார், நான் அதுதான் சொல்கிறேன். நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி அந்த துறையை நான் வந்து அதிகாரி அணுகி இது மாதிரி நாங்கள் தபால் லெட்டரை வச்சு கேட்குறோம்.
சரிங்க சார். சார் இன்னும் இப்போ அடுத்ததுன்னா இபி சார்.
கண்டிப்பாக கேட்குறோம்.
மின் வாரியத்துல வந்து அதாவது 7ஆம் மாசம் ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க சார். 17,500 ரூபாய் வந்துருக்கு சில்லறை. 5 மாசத்துல 34,000 சில்லறை போட்டிருக்காங்க. 38,000 சில்லறை போட்டிருக்காங்க 5 மாசத்துல. அதான் யூனிட் மட்டும் அதே யூனிட் தான் காட்டுது. ஆனா அமௌண்ட் மட்டும் அது கேட்டா ஒரு யூனிட் 30 ரூபா போடுறாங்க. 30 ரூபா எப்படி போடுவாங்க ஒரு வீட்டுக்கு? அவங்கன்னா சோசியல் ஆஃபீஸ் கம்பெனி வச்சிருக்காங்களா, இல்ல ஃபேக்டரி வச்சிருக்காங்களா, இல்ல தொழில் நிறுவனம் எதாவது பெரிய நிறுவனம் வச்சிருக்காங்களா சொல்லுங்க. இதை ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க?
இது இந்த தீர்மானம் ஏற்றுக்கங்க.
வரி மட்டும்
இந்த தீர்மானம் ஒட்டுமொத்த அதாவது வந்து நம்பர்கள் இல்லை, எல்லாருக்குமே இதுதான் அது தீர்மானம்.
பொதுமக்கள் ஃபுல்லாவே தான்.
அது
ஆமா, அதான் அது 14,500 ரூபாய் இருந்து 50,000 ரூபாய் மாத்திருக்காங்க. 17,000 சில்லறை இருந்து 30,000 ரூபாய் மாத்திருக்காங்க. ஒரு குறுஞ்செய்தியும் கொடுக்கறது கிடையாது. சரி, நேரடியா வந்து தகவலும் சொல்றது கிடையாது. இல்லைன்னா லெட்டரும் அனுப்புறது கிடையாது. அவங்க இபி மேல ஏற்றிட்டு போனா ஒரு மாற்றுத்திறனாளி வருமானமே மாசம் 5,000 ரூபாய் 7,000 ரூபாய் தான். அவங்களால எப்படி இந்த அமௌண்ட்டை கட்ட முடியும் சொல்லுங்க? இந்த பாருங்க, லெட்டர் கொடுத்த ஏற்கனவே ஏஐ கிட்ட கூட ஏஐ போன் எடுக்கவே மாட்டாரு. ரெஸ்பான்ஸ் இல்லை ஏஐ கிட்ட. ரெஸ்பான்ஸ் தான் போய் ஏஐ இல்லை கேக்குது. போனா அவர் இங்க இருக்க மாட்டாரு. நேற்று நாங்க போனோம், போன் பண்ண மட்டும் தான் என்கிட்ட பேசுறாரு. ஏஐயும் பேசல, ஏஐடியும் பேசல. ஏன் அப்ப அந்த நிர்வாகம் எங்களுக்கு சொல்லுங்க? ஒரு சங்கத்துல இருக்கிற ஒரு நிர்வாகம் போய் கேட்கும் போது இந்த ரெஸ்பான்ஸ்னா பாமர மக்கள் எப்படி கேட்பாங்க சொல்லுங்க? அவங்க எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆகிருக்காங்க உங்களுக்கு தெரியும். டெய்லியும் மென்டலைஸ் ஆகி அவங்க வந்து டெய்லி வீட்டுல வந்து பணத்தை அளவுக்கு ஆயிருக்காங்க.
சரி சார், அது தீர்மானம்
ஏன் அந்த மாதிரி ஆகுது
சரிங்க சார். நீங்கள் மனு கொடுங்க, நான் தீர்மானம் ஏற்றுக்கிறோம்.
சார்? மனு வந்து இப்ப 20வது வரைக்கும் நான் கொடுக்குறேன் சார் உங்களுக்கு. இந்த 2 வருஷத்துல 20 வரைக்கும் கொடுக்குறேன் சரிங்களா?
இல்லை இல்லை, அதை ஏற்றி நான் வந்து அந்த துறைக்கு வந்து தகவல் வச்சிருக்கேன் சார்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து மக்கள் தேர்வு முதல் கூட்டத்திலே உங்கள்கிட்ட எழுதி கொடுத்திருந்தேன். இந்த தெருவுல இந்த இடத்துல மின்விளக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம்,
இதனால வந்து வழிமுறை நடக்குது.
தெருவிளக்கா?
ஆமா சார், எழுதி உங்ககிட்ட உங்ககிட்ட எழுதி கொடுத்துருக்கேன் ஒரு ஷீட், நான் நம்பரோட கொடுத்துருக்கேன் உங்ககிட்ட.
தெருவிளக்கு பார்த்து தானே சார் இருக்கோம். பார்த்து தானே இருக்கோம், பார்த்து.
ஆரம்ப சுகாதார அருகில கொடுத்துருக்கேன், அதுவும் வந்து சரி பண்ணல.
கார்த்தி கார்த்தி எங்கப்பா?
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே கொடுத்துருக்கேன். இல்ல
சரி, நான் செக் பண்ணிடுறேன்.
இல்ல நான் கொடுத்துருக்கேன், அன்னைக்கு கொடுத்தேன் சார்.
செக் பண்ண இல்லை செக் பண்ணிடுறேன் சார், செக் பண்ணிடுறேன், பார்த்துக்கிறேன் சார்.
உங்கள்கிட்ட நேரடியாக எழுதி கொடுத்துருக்கேன் சார்.
நீங்கள் எழுதி கொடுத்தீங்க சார், நான் பார்த்து அப்படியே பார்க்க சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறேன்.
அது மனுவோட இப்ப திருப்பி கொடுத்துருக்கோம் சார்.
செக் பண்ணிடுறேன், செக் பண்ணிடுறேன், செக் பண்ணிடுறேன், செக் பண்ணிடுறேன்.
செக் பண்ணுதுங்க சார், எப்போ போடுவீங்க?
இல்லை சார், இல்லை சார், போட சொல்லி.
இப்போ நீங்க நிதி படிச்சீங்களா? இல்ல சார், இப்போ நீங்க நிதி படிச்சீங்க, அந்த நிதியில வந்து நிர்வாகம் ஒதுக்கப்படலையா?
ஆமாம் சார், கரெக்டு சார். இல்லை இல்லை சார், எல்லாமே இதுக்கப்புறம் பார்த்துட்டு இப்போ கேட்டு தான் சார் நம்ம வாங்க முடியும் சார்.
ஏன் ஒதுக்கப்படல? சார். பார்த்து என்ன சார் அர்த்தம்
பார்த்து சார், இப்போ நம்ம ஒருத்தர் வந்து வேலை பண்ணலன்னா நாலு விளக்கு நான் சரி பண்ணுறோம்.
சார்? இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், 5 இல்ல சார், இங்க பாருங்க, பண்றது இல்ல.
நாலு சரி பண்ணிடுறேன், பண்ணிடுறேன். கார்த்தி
5 வருஷத்துல ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் எப்படி நீங்க சொன்னீங்க, நாளைக்கே நான் போட்டு விட்டுறேன் சார் சொன்னீங்க. இப்ப இப்போ அன்னைக்கு ஒரு வார்த்தை, நீங்க ஒரு வார்த்தை எப்படி பேசுறீங்க?
அப்படி இல்லை சார், அந்த அந்த இல்லை, நான் ஃப்ளட்டு வந்த முடிஞ்சதுக்கப்புறம் 150 லைட் அங்கே நாங்கள் எப்படி பார்த்து கொடுத்துருக்குறோம்.
அன்னைக்கு என்ன பேசுறீங்க? சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
150 லைட்டு கொடுத்துருக்கோம். இந்த லைட்டை நாங்கள் பார்க்காம போயிடுவோமா? பார்த்து கொடுத்துறோம் சார், பார்த்துக்கிறேன்.
சார் நான் கொடுத்த தெருவே உங்களுக்கு 17 தெரு சார் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன்.
இல்லை இல்லை சார், கார்த்தி ஃபோன் பண்ண வர வைப்பா.
மெயின் ரோடே இல்லை,
பாருங்க, ஃபோன் பண்ண நான் அன்றைக்கே சொல்லிட்டேன் சார் பார்க்க சொல்லி.
வெளியே போறோம்.
எனக்கு உங்களுக்கு 2 நாள் கேட்டு பண்ணி கொடுத்துறேன், பண்ணி கொடுத்துறேன், பண்ணி கொடுத்துறேன்.
சரி சார், அந்த நூறு வேலை வாய்ப்புல வந்து எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை, ரேம்ப் இல்லை. ஏன் சார் மாதிரி இருக்கிறீங்க?
எந்த இடத்துக்கு சார்?
சார் நக்கறீங்க சார்.
ஆ
எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு போய் கையெழுத்து போட்டு போட்டோ பிடிக்கிறது கொடுக்குறீங்களா? அங்கிருந்து பிரிச்சு விடுறீங்களா? அங்க போறது எங்க தண்ணி பாத்ரூம் போக பெண்கள் என்ன சார் பண்ணுவாங்க? நாங்க சொல்லி எத்தனை சார் சொல்றது உங்ககிட்ட? அந்த இடத்துல வந்து காவா நான் போட்டோ வீடியோட என்கிட்ட இருக்கு, காட்டுமா சொல்லுங்க.
இல்லை, அது வந்து எஸ்டிமேட் போட்டு ஆளுங்க இது பண்ணியாச்சு சார். போட சொல்லி சார், போட எதுக்கு அதே 2 வருஷம் சொல்லி சார், ரேம்ப் சொல்லி.
2 வருஷமா தான் போட்டுருக்கீங்க சார். நான் 2 வருஷமா மனு கொடுத்தேன். மனு எங்க? அம்மா எல்லாம் மனு எடுத்து காட்டுங்க.
இல்லை சார், நீங்கள் இங்கே பாருங்க, அன்னைக்கு வந்து அந்த மக்களோட முதல்வர் சொல்றதுக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொன்னீங்க அந்த விஷயத்தை.
சார் நீங்க உங்ககிட்ட இருக்கு, நான் பேர சொல்றேன் சார்.
ரேம்ப் இல்லைன்னு சொல்றது கேளுங்க சார். நீங்கள் 2 வருஷம் சொல்லக்கூடாது சார், தப்பு அது.
லெட்டர் பாருங்க, நான் கொடுத்த லெட்டர் பாருங்க
ஏன்னா இல்லை சார், நீங்கள் லெட்ரு அன்னைக்கு தான் பழைய லெட்ரு சார்.
சார். ஒரு கிராமத்துல கொடுத்த லெட்டர் பாருங்க சார்.
இல்லை சார், நான் சொல்றது கேளுங்க. பழைய லெட்டர் கூட வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அன்றைக்கி தான் நீங்கள் மக்களோட முதல்வர் முகாம் அன்னைக்கு தான் சொன்னீங்க. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா ஒரு மாதம் மேக்ஸிமம் ஒரு 2 மாதம் இருக்கும், 2 வருஷம் இல்லை. அதனால் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன், சரிங்களா?
எப்ப சார் கொடுத்தீங்க
பண்ணி கொடுத்துட்றேன் நான். கண்ணா, அது எப்போ நாளைக்கு அனுப்பிச்சு வத்தாரா வத்தாரா அனுப்பிச்சு ராம் தள்ளி கம்பி கட்டி போட்டு விட்ருவோம். நாளைக்கு பண்ணிட்டுவாங்க சார்.
சார்? அந்த ரோடு வந்து கல்லு போட்டிருக்காங்க, தார் ரோடே போடல. ஒரு ரோடு மெயின் ரோடு மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதுவும் அந்த செம்மஞ்சேரி போற ரோடு மட்டும் தான்.
அது வந்து சார், அது தமிழ்நாடு குடிசை மாற்று அது நமக்கு இல்லை சார், அது நம்ம கண்ட்ரோல் கிடையாது.
சரி சார், நீங்க மனு வரும்ன்றீங்க, லெட்டர் உங்க சார்பா அனுப்பலாம்ல?
அது நம்ம கண்ட்ரோல் கிடையாது, அங்கே தான் பேசணும்.
அப்புறம் நான் அங்கதான் பேசணுமா?
அங்க கேட்டா இவங்க எங்க போய் மனு கொடுத்து எங்களுக்கு வரலன்றாங்க.
இல்லை இல்லை சார், அது எங்கள் கண்ட்ரோல் கிடையாது. ரோடு எங்களுக்கு கிடையாது. லைட்டு மட்டும் தான் நாங்கள் பார்க்குறோம். குப்பையும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
சரி, லைட்ல கொஞ்சம் பாருங்க சார், கொஞ்சம் நிறைய வழிபட்டு இருக்குது சார் அங்க பிரச்சனை.
லைட்டு மட்டும் பார்க்க வருவோம், அது பார்த்து கொடுத்தாரு. உங்ககிட்ட நான் வந்து 1000 முறை சொல்லியிருப்பேன் அந்த விஷயத்தை. இது இது நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு ரொம்ப முறை நிறைய முறை சொல்லிட்டேன்.
சரிங்க சார், நீங்க இப்ப இவ்வளவு நேரம் படிச்ச லிஸ்ட் எல்லாம் சொன்னீங்க, அதுல வந்து நாங்க வரவேற்கிறோம், உங்களுக்கு வாழ்த்து சொல்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சரி.
ஆனா அந்த பணியில எதுலையுமே மாற்றுத்திறனாளிங்க பணி கொடுக்கல, எந்த வேலையும் கொடுக்கல.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ரேம்ப் வந்து பண்ண சொல்கிறேன்.
12 வாரம் ஒரு வாரம் வந்து மாற்றுத்திறனாளி.
நீங்கள் வந்து அந்த ரெஸ்ட் ரூம் கேட்டீங்கல்ல, அதை நான் பிடிஓ கேட்டு தான் சார் கன்சல்ட் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த இது பண்ணுறதுக்கு ஏற்பாடு செஞ்சு தர முடியும். அதை கண்டிப்பாக உங்களுக்கு கேட்டு பிடிஓ கேட்டு ஒரு லெட்டராக வச்சு கேட்குறோம்.
சரிங்க சார், உதவி சரிங்க சார்,
கேட்டுட்டு அவங்க வந்து ஆர்டர் கொடுத்து கட்ட சொன்னாங்கன்னா கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணி தரோம்.
சரிங்க சார். உங்க அந்த பொருளை ஃபர்ஸ்ட் பார்க்க சொல்லுங்க.
கண்டிப்பாக அது பண்ணிடலாம் சார்.
ஏன்னா பொதுமக்கள் ரொம்ப சார், நாங்கள் எடுக்கணும்னா நாங்கள் கண்டிப்பாக போராட்டம் பண்ணுவோம் சார்.
அது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக எடுக்கிறோம்.